வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் 16 மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட 32 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம். ADGPக்கள் 4 பேருக்கு DGPயாக பதவி உயர்வு அளித்து அரசு உத்தரவு. சென்னை தியாகராய நகரில் பிரம்மாண்ட ஆகாய நடைபாதையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ரங்கநாத தெருவில் நடந்து சென்ற முதலமைச்சருடன் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். மதுரை மாநாடு ஏற்பாடு உள்ளிட்ட பல விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்க வாய்ப்பு. விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட விஷச்சாராய வழக்கு விசாரணை CBCIDக்கு மாற்றம். 1000 லிட்டர் மெத்தனாலை விற்றதாக சென்னையில் கெமிக்கல் ஃபேக்டரி உரிமையாளர் உட்பட 5 பேர் கைது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் அகழாய்வு பணிகள். யானை தந்த பகடைக்காய், அழகிய சங்க வளையல்கள் உள்ளிட்டவை கண்டெடுப்பு. தமிழகம் முழுவதும் 19 இடங்களில் 100 டிகிரியை தாண்டி கொளுத்திய வெயில். சென்னையில் 6 ஆண்டுகளுக்கு பின் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் நேற்று பதிவு. IPL தொடரில் லக்னோ அணி வெற்றி. மும்பை அணியை 5 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். சென்னை தியாகராய நகரில் அமைக்கப்பட்டுள்ள ஆகாய நடைபாதையை மக்களின் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை மாநகராட்சி சார்பில் 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தியாகராய நகர் பேருந்து நிலையம் முதல் மாம்பலம் ரயில் நிலையம் வரை ஆகாய நடைபாதை அமைக்கப்பட்டது. மக்கள் சிரமமின்றி செல்லும் வகையில் 570 மீட்டர் நீளத்தில் நகரும் படிக்கட்டுகள் மற்றும் மின்தூக்கிகளுடன் கூடிய ஆகாய நடைபாதை அமைக்கப்பட்டது. இதனை மக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகாய நடைபாதையை திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபாதையை பார்வையிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரங்கநாதன் தெரு வழியாக நடந்து சென்றபோது பொதுமக்கள் பலரும் முதலமைச்சருடன் செல்ஃபி எடுத்தும் கைகுலுக்கியும் மகிழ்ந்தனர். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் இன்று மாலை நடைபெறுகிறது. TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு நடந்துள்ள நிலையில் இந்த கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கை பணிகளும் பூத் கமிட்டி அமைப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. மதுரை மாநாட்டுக்கான இடம் தேர்வு செய்யும் பணிகளும் நடைபெற்று வரும் நிலையில் இவை குறித்து இன்றைய கூட்டத்தில் ஆலோசிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ADGPக்களாக பதவி வகித்து வந்த 4 அதிகாரிகளுக்கு DGPக்களாக பதவி உயர்வு அளித்து உள்துறை செயலாளர் அமுதா IAS உத்தரவிட்டுள்ளார். அதன்படி ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ராத்தோட், அபய்குமார் சிங் மற்றும் வன்னிய பெருமாள் ஆகியோர் DGP பதவி உயர்வு பெற்றுள்ளனர். சந்தீப் ராய் ராத்தோட் ஆவடி காவல் ஆணையராகவும், அபய்குமார் சிங் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநராகவும், வன்னிய பெருமாள் தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை விஜிலன்ஸ் அதிகாரியாகவும், ராஜீவ்குமார் டெல்லியில் மத்திய அரசு பணியிலும் உள்ளனர். இதனிடையே 16 மாவட்ட ஆட்சியர்களை இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டில் விஷச்சாராயம் அருந்தி 22 பேர் உயிரிழந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழக டிஜிபி சைலேந்திரபாபு உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக 4 வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யுமாறு தமிழக தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த விவகாரத்தில் மெத்தனால் சப்ளை செய்த நிறுவன உரிமையாளர் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் விஷச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை அவர்கள் குடித்ததால் இறந்து போனது விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து செங்கல்பட்டு மாவட்ட போலீசார் மதுரவாயலை அடுத்த வானகரத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் சோதனை செய்தனர். அப்போது நிறுவனத்தில் உரிமையாளர் இளையநம்பி என்பவர் மெத்தனால் சப்ளை செய்தது தெரியவந்தது. அதன் பேரில் இளையநம்பி அங்கு பணிபுரிந்த சதீஷ் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்கி வருவதாக அமைச்சர் பொன்முடி குற்றம் சாட்டினார்.
உண்மையிலேயே ஒரு துயரத்திற்குரிய செய்தி, வருந்தத்தக்க வேண்டிய செய்தி. இது போன்ற இந்த இவைகளை நிறுத்த வேண்டும் என்பதில் எந்த விதமான வேறுபட்ட கருத்தும் அல்ல. அதனால தான் எங்கள் தோழமை கட்சிகள் கூட அவர்களுக்கு தெரியும் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது. அதனால் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பதில் எந்த விதமான வேறுபட்ட கருத்தும் இல்லை. இருந்திருந்தால் அவங்களும் சொல்லியிருப்பாங்க. அவங்களும் பார்த்து தான் இதெல்லாம் அவர்களும் இது போன்ற நடவடிக்கைகளை பார்த்து உண்மையிலேயே இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்டுதான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மிக திறமையாக இந்த காவல்துறையை எப்படியாவது செயல்படுத்தி இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற முயற்சியிலே செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
இதனிடையே வேங்கை வயல் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு நேரில் செல்லாத அமைச்சர்கள் சாராய இறப்புக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி நிவாரணம் கொடுப்பது சரியா என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman கேள்வி எழுப்பியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் இறக்கும் மீனவர்களுக்கோ எல்லையில் இறக்கும் ராணுவ வீரர்களுக்கோ போதிய நிவாரணம் வழங்காத தமிழக அரசு சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கியது ஏன் என்றும் Seeman கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்திய இராணுவத்துக்கு நாட்டின் படை பாதுகாப்பு படையில் போயிட்டு 2 வீரர்கள், இளம் வீரர்கள் செத்து போயிட்டாங்க. பஞ்சாபில் நடந்த கலவரத்தில் 2 பேர் உடலும் வந்துச்சு. அந்த இந்தியாவை ஆளுகிற கட்சியோ இல்லை தமிழ்நாட்டை ஆளுகிற இந்த அரசோ அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிவாரணம் அறிவிச்சு நீங்கள் பார்த்தீங்களா? 1 லட்ச ரூபா அறிவிச்சாது பார்த்தீங்களா? கள்ளச்சாராயம் குடித்து செத்ததுக்கு எதுக்கு 10 லட்சம் கொடுத்து? இது எந்த மாதிரியான செயல்? நீ வேங்க வயலுக்கு போக முடியல, எவ்வளவோ பிரச்சனைக்கு நீங்கள் போக முடியல. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனை பார்க்க உடனே போகிறீங்கன்னா அது என்ன, அந்த செயலை ஊக்கப்படுத்துறீங்களா? இதுக்காக பதில் இருக்கா? நிதிஷ்குமார் அங்கே சொல்கிறார் பீகாரில், கள்ளச்சாராயம்லாம் குடிச்சத்தா ஒரு நிவாரணம் தர முடியாது, நீ குடித்தா செத்து போயிருவேன்னு நாங்கள் சொல்கிறோம், அதை மீறி குடிச்சிங்கன்னா நீங்கள் தான் அதுக்கு அனுபவிச்சுக்கணுன்ட்டு போகிறாரு. அதானே சரியாக இருக்கும்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே இரண்டாம் கட்ட அகழாய்வின் போது சங்கு வளையல்கள் மற்றும் யானை தந்தத்தால் ஆன பகடைக்காய் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சாத்தூர் விஜயகரிசல் குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட வைப்பாற்று கரையோரம் உச்சிமேடு பகுதியில் முதலாம் கட்ட அகழாய்வு பணிகள் முடிவுற்ற நிலையில் அதே பகுதியில் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் நேற்று அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய சங்கு வளையல்கள் மற்றும் 191 கிராம் எடை 1.4 சென்டிமீட்டர் அகலம் கொண்ட யானை தந்தத்தால் ஆன பகடைக்காய் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
தஞ்சை பெரிய கோவிலில் சுற்றுலா பயணிகள் காணும் வகையில் ராட்சத மின்னொளி விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. தொடர் விடுமுறை காரணமாக பெரிய கோவிலுக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். ஆனால் இரவு நேரங்களில் ராட்சத மின்னொளி விளக்குகள் சில நாட்களுக்கு மட்டுமே எரிவதாகவும் மற்ற நாட்களில் விளக்குகள் எரியாத காரணத்தினால் கோவிலின் கட்டடக்கலையை இரவில் காண முடிவதில்லை என்றும் சுற்றுலா பயணிகள் புகார் தெரிவித்துள்ளனர். தஞ்சை பெரிய கோவிலில் அனைத்து நாட்களிலும் ராட்சத மின்னொளி விளக்குகள் எரிய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெண் ஒருவர் தனது தந்தையின் இறப்புச் சான்றிதழ் கேட்டு தாலியை கையூட்டாக கொடுத்த வீடியோ வெளியானது. இதனையடுத்து துணை வட்டாட்சியர் வெங்கடேசனை சஸ்பெண்ட் செய்து சார் ஆட்சியராக உள்ள அனாமிகா உத்தரவிட்டார். ஆனால் அவரது நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சார் ஆட்சியருக்கு எதிராக கண்டன முழக்கங்களையும் அவர்கள் எழுப்பினர். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரில் மின்தடை ஏற்பட்டால் காவல் நிலையம் இருளில் மூழ்கி விடுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். UPS வசதி இல்லாமல் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் காவலர்கள் பணிபுரிவதாகவும் புகார் கொடுக்க செல்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். நவீன காலத்திற்கு ஏற்ப மின்தடை ஏற்படும் நேரங்களில் UPS இயங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சிவகாசி அருகே அனுப்பங்குளம் துணை மின் நிலையத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. மின்மாற்றியில் ஏற்பட்ட தீ மளமளவென பரவிய நிலையில் விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்தனர். இருப்பினும் மின்மாற்றி முழுமையாக எரிந்து சேதமானது. இதனால் அனுப்பங்குளம் துணை மின் நிலையத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. தீ விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் இருந்த டிரான்ஸ்பார்மர் நள்ளிரவில் வெடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காமராஜர் நகர் அருகே வசந்த் நகர் பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் இருந்த டிரான்ஸ்பார்மர் திடீரென நள்ளிரவில் தீப்பற்றி எரிந்து வெடித்தது. அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். அடுக்குமாடி குடியிருப்பில் அதிக வீடுகளில் ஏசி பயன்படுத்தியதால் டிரான்ஸ்பார்மர் வெடித்திருக்கலாம் என்று தீயணைப்புத் துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அரிய வகை எறும்பு தின்னி இருப்பதாக அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து அங்கு விரைந்து சென்ற வனத்துறையினர் எறும்பு திண்ணியை பாதுகாப்பாக மீட்டனர். அதனை அடர் வனப்பகுதிக்கு கொண்டு சென்று பாதுகாப்பாக விட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே லாரி மீது தனியார் பேருந்து மோதிய விபத்தில் 25க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தூத்துக்குடியில் இருந்து கோவில்பட்டி நோக்கி சென்ற தனியார் பேருந்து மஞ்சநாயக்கன்பட்டி அருகே முன்னால் சென்ற லாரி மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் 25க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாலத்தீவில் வேலை வாங்கித் தருவதாக கூறி சேலம் மாவட்டத்தில் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபரை பாதிக்கப்பட்டவர்கள் பிடித்து காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். சேலம் ஆட்டையாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மோகனசுந்தர பாண்டியன் என்பவர் மாலத்தீவில் பிளம்பர் உள்ளிட்ட வேலை இருப்பதாக கூறி 20க்கும் மேற்பட்டோரிடம் தலா 50,000 ரூபாய் வீதம் சுமார் 8 லட்சம் ரூபாய் வாங்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் வேலை வாங்கி தராமல் ஏமாற்றி தலைமறைவாகி இருந்து வந்த அவரை பாதிக்கப்பட்டவர்கள் கையும் களவுமாக பிடித்து சேலம் காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இரவு நேரத்தில் முகமூடி அணிந்தபடி பயங்கர ஆயுதங்களுடன் மர்ம நபர்கள் நடமாடுவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். அங்குள்ள சின்னையா கார்டன் பகுதியில் நேற்று நள்ளிரவு முகமூடி அணிந்து அரைக்கால் ட்ரௌசருடன் கையில் பயங்கர ஆயுதங்களுடன் 3 பேர் ஒவ்வொரு வீடாக நோட்டமிட்டு சென்றனர். இதனால் பீதியடைந்துள்ள அப்பகுதி மக்கள் போலீசார் இரவு நேரத்தில் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் மர்ம நபர்கள் நடமாடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே பெட்டிக்கடையில் கஞ்சா விற்ற நபரை போலீசார் கைது செய்தனர். கருமத்தம்பட்டி பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் அங்குள்ள பெட்டிக்கடை ஒன்றில் வடமாநில தொழிலாளர்களிடம் பேசிய நபரை பிடித்து விசாரித்தனர். அவரிடம் புகையிலை வடிவில் கஞ்சா இருப்பது தெரியவந்ததால் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்தனர். அவர் தூத்துக்குடியைச் சேர்ந்த மைக்கேல் ராஜ் என்பதும் தேனி தூத்துக்குடியில் இருந்து கஞ்சா வாங்கி வந்து ஹிந்தி பேசுபவர்களுக்கு விற்பனை செய்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்து 1.5 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஈரோட்டில் கஞ்சா விற்பனை செய்ததாக சிறப்பு உதவி ஆய்வாளரின் மகன், 2 இளம் பெண்கள் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டனர். மதுவிலக்கு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது வீரப்பன் சத்திரம் கைகட்டி வலசு பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக இருந்த 7 பேரிடம் சோதனை நடத்தினர். அவர்களிடமிருந்து 86 வலி நிவாரணி மாத்திரைகள், ஊசி மற்றும் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்த போலீசார் அனைவரையும் கைது செய்தனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 20 இடங்களில் வெயில் 100 டிகிரியை தாண்டியுள்ளது. இந்த ஆண்டு சென்னையில் முதல் முறையாக நேற்று அதிகபட்சமாக மீனம்பாக்கத்தில் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகி மக்களை வாட்டி வதைத்துள்ளது. கடந்த 6 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சென்னையின் உச்சபட்ச வெப்பநிலை இதுவாகும். இதனிடையே நாளை வரை வெயிலின் தாக்கம் மேலும் 4 டிகிரி வரை அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வேலூர் மாவட்டத்தில் சுட்டெரிக்கும் வெயிலால் பூ வியாபாரி மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். கர்நாடக முதலமைச்சர் யார் என்பதை அறிந்து கொள்ள டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வீட்டின் முன்பு நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் குவிந்துள்ளனர். முதலமைச்சர் போட்டியில் உள்ள சித்தராமையா மற்றும் DK சிவகுமாருடன் காங்கிரஸ் தலைமை பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் கூடிய விரைவில் நல்ல முடிவு வரும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர்களில் ஒருவரான KC Venugopal தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு மல்லிகார்ஜுன கார்கே வீட்டிலிருந்து காரில் வெளியே வந்த சித்தராமையாவை பின்தொடர்ந்து சென்ற செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு தாம் எதுவும் கூற விரும்பவில்லை என்று சித்தராமையா கூறினார். ஆந்திராவில் மீனவர்களுக்கான அரசு நிதி உதவியை அம்மாநில முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி வழங்கினார். நிசாம்பட்டினத்தில் நடைபெற்ற விழாவில் மீன்பிடி தடைக்காலத்தில் பாதிக்கப்படும் மீனவ குடும்பங்களுக்கு உதவும் வகையில் 123 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி 1.25 லட்சம் மீனவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தும் வகையில் நிதி உதவி திட்டத்தை முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், இத்திட்டத்தின் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் ஆந்திராவில் உள்ள ஒவ்வொரு மீனவ குடும்பத்திற்கும் தலா 50,000 ரூபாய் வரை அரசு நிதி உதவி அளித்துள்ளதாக தெரிவித்தார். கேரளாவில் பொன்னம்பலம் மேட்டில் சட்டவிரோதமாக சிலர் நுழைந்து பூஜை செய்த விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேவசம் போர்டு அமைச்சர் எச்சரித்துள்ளார். சபரிமலைக்குட்பட்ட பொன்னம்பலமேட்டில் 8 பேர் கொண்ட கும்பல் அத்துமீறி நுழைந்து பூஜை செய்துள்ளனர். அவர்களிடம் லஞ்சம் பெற்று அனுமதி அளித்த வன வளர்ச்சிக் கழக ஊழியர்கள் ராஜேந்திரன், சாபு ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பூஜை செய்யப்பட்ட காட்சிகள் வனத்துறையினருக்கு கிடைத்ததை அடுத்து பொன்னம்பலமேட்டில் சட்டவிரோதமாக பூஜை செய்தவர்கள் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
கொச்சி அருகே 25,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட பாகிஸ்தானைச் சேர்ந்த சுபைர் பல திடுக்கிடும் தகவல்களை கூறியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய கடற்படையினரை கண்டதும் கப்பலை சேதப்படுத்தி மூழ்கடிக்க முயன்றதாகவும் தன்னுடன் வந்த சிலர் படகுகளில் தப்பிச் சென்றதாகவும் சுபைர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே GPS உதவியுடன் போதைப் பொருட்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீசார் சுபைரை எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். IPL cricket போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 5 ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ அணி வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற மும்பை அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய லக்னோ அணி 20 ஓவர்கள் முடிவில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 177 ரன்கள் எடுத்தது. பின்னர் 178 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 172 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 5 ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ அணி வெற்றி பெற்றது. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி இந்தி நடிகர் ஷாருக் கானை சந்தித்து பேசியுள்ளார். இதுகுறித்து அவர் டுவிட்டர் பதிவில், மும்பையில் நடிகர் ஷாருக் கானை அவரது வீட்டில் தாம் சந்தித்து ஹாலிவுட் மற்றும் பாலிவுட் திரையுலக விஷயங்கள் குறித்து விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். இச்சந்திப்பு தொடர்பான புகைப்படங்களையும் அமெரிக்க தூதர் பதிவிட்டு மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஏவுகணைகளை கொண்டு யுக்ரைன் நடத்தும் தாக்குதலை முறியடித்து வருவதாக ரஷ்யாவும், ரஷ்யாவின் வான்வழி தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுப்பதாக யுக்ரைனும் தெரிவித்துள்ள நிலையில் தாக்குதல் தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது. ஸ்பானிஷ் லீக் போட்டிகளில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றிய பார்சிலோனா கால்பந்தாட்ட அணி வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கொண்டாடும் வகையில் கேட்டலான் நகரில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டு அவர்களுக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் 16 மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட 32 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம். ADGPக்கள் 4 பேருக்கு DGPயாக பதவி உயர்வு அளித்து அரசு உத்தரவு. சென்னை தியாகராய நகரில் பிரம்மாண்ட ஆகாய நடைபாதையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ரங்கநாத தெருவில் நடந்து சென்ற முதலமைச்சருடன் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். மதுரை மாநாடு ஏற்பாடு உள்ளிட்ட பல விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்க வாய்ப்பு. விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட விஷச்சாராய வழக்கு விசாரணை CBCIDக்கு மாற்றம். 1000 லிட்டர் மெத்தனாலை விற்றதாக சென்னையில் கெமிக்கல் ஃபேக்டரி உரிமையாளர் உட்பட 5 பேர் கைது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் அகழாய்வு பணிகள். யானை தந்த பகடைக்காய், அழகிய சங்க வளையல்கள் உள்ளிட்டவை கண்டெடுப்பு. தமிழகம் முழுவதும் 19 இடங்களில் 100 டிகிரியை தாண்டி கொளுத்திய வெயில். சென்னையில் 6 ஆண்டுகளுக்கு பின் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் நேற்று பதிவு. IPL தொடரில் லக்னோ அணி வெற்றி. மும்பை அணியை 5 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.